சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப சாந்தையே என்று விநாயகரை வழிபட்டு அனைத்து விக்னங்களும் விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் நாம் astro bakthi talks என்ற இந்த சேனலிலே வார பலனை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்று காண்போம் வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, 22 செப்டம்பர்லேருந்து 28 செப்டம்பர் வரைக்கும் கூடிய இந்த காலகட்டங்களிலே நமக்கு எப்படி இந்த வார ராசி பலன் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே நமக்கு சந்திரன் பகவான் உத்தர நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் கேட்டே முடித்து மூலம் அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு ஹெப்பில் போய் நிற்க போகிறாரு. அப்படின்னா சிம்மராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் போக போகிறாருன்னு அர்த்தம். இப்படி போகும்போது நமக்கு லாபங்களை தருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி கொஞ்ச நாள் 2 நாளைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்டை கொடுப்பாருங்கிறது தெரிகிறது. மற்றபடி இந்த வாரத்திலே செவ்வாய் உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு உங்கள் சுகத்தை டெஸ்ட் பண்ணுவார். பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அப்படி நம்மளுடைய டெம்பர்மெண்ட்டை அடிக்கடி செக் பண்ணி பார்ப்பார், எப்படி நம்ம ஆக்டிவேட் ஆகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு குருவும் துணை செய்கிறார். 3ஆம் இடத்துல இருந்துட்டு நமக்கு மனதிலே நிறைய கவலைகளை கொடுத்து அந்த கவலைகளெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறோம் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுற மோடில் இருக்காங்க அப்படின்னு தெரியுது. சார் இதுக்கெல்லாம் நான் தான் கிடச்சேனா அப்படின்னா, சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவை கொடுத்து விடுவார் என்ற நல்ல செய்தி உண்டாகிறது. அதே மாதிரி கன்னிராசிக்குள்ளர மூல திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த புத பகவான் குடும்பத்திலே நல்ல ஒரு விசேஷங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனாலே நல்ல விஷயங்களும் நிறைய விஷயங்களை லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளும் கொண்டு வந்துடுறார். சிம்மராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேது குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அவர்களை அனுசரித்து செல்வதும் நல்லது அப்படிங்கிற இண்டிகேஷன் தரார். சனி பகவான் 12ஆம் இடத்திலே வக்கரகதியிலே இருந்து இந்த பார்வையானது சூரியன் புதன் மேலே விழுவதனாலே கொஞ்சம் எல்லா விதத்திலும் யோசித்து செய்வதற்கான விஷயங்கள் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். இல்லைன்னா செலவு கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மராசி அப்படிங்கிறதுனால 5ஆம் இடத்துல சில வரவுகளும் உண்டு, சில செலவுகளும் உண்டு அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. முக்கியமாக பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகாமல் இருப்பது நல்லது. ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் இருபாலினோ கலத்தரத்தின் மூலியமாக வரக்கூடிய சண்டைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுறது இல்லாமல் வாக்கை புரிந்து கொண்டு பேசுவது நல்லது. என்ன பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் லிசனிங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தவர் சொன்னதை காது கொடுத்து கேட்டு அதன் பிரகாரம் நடப்பதனாலே எல்லா வாழ்க்கையிலே சில தெளிவுகள் வர ஆரம்பிக்கும். இதனாலே தீர்மானமாக சண்டைகளை அவாய்ட் செய்யலாம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவே குருவின் பார்வையானது பார்ப்பது ரொம்ப நல்லது. இப்போது சூரியனும் சந்திரனும் புதனும் சேரக்கூடிய அமாவாசை நாள் அப்படிங்கிறதுனா இந்த நாட்களிலே நமக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உத்தர நட்சத்திரத்திலேருந்து வரும்போது இந்த வாய்ப்புகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். 21ஆம் தேதி அன்று மகாலய அமாவாசை வருகிறது. அது முடித்த உடனே பிரதமையிலிருந்து நாம் இந்த வாரத்தை வைத்திருக்கிறோம். அதனாலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான எண்ண ஓட்டங்களை நிறைய கொண்டு வந்துவிடும் இந்த வாரம். தெளிவான சிந்தனைகள், அனைத்து விதமான விஷயத்திலும் லாபம். இந்த விஷயம் கரெக்டாக பிளான் பண்ணால் எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துடைய சூட்சமம். இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நவராத்திரி அப்படிங்கிறதுனால அவசியம் சிவ வழிபாடு எப்படி பண்ணுறீங்களோ அதே போல் விஷ்ணு வழிபாடு தொடர்ந்து செய்து வாருங்கள். பெருமாள் சூரிய பிரபையில் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம் பிரம்மோற்சவத்தில், அந்த படத்தை அழகாக வைத்து கொண்டு பூஜை செய்வது, சூரிய நாராயண பெருமானை வழிபடுவது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். கொலு படிகளிலே பொம்மைகளெல்லாம் வைத்திருப்பார்கள் இல்லையா, அந்த மாதிரி பொம்மைகள் வைப்பதிலே குதிரை பொம்மையை வாங்கி வைப்பது உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இந்த வாரத்தில் அமையும். அதனால் இந்த வாரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் செல்ல இருக்கிறார். உத்தர நட்சத்திரம் அப்படிங்கும்போது நமக்கு சிம்மராசியின் ஸ்பில் ஓவராக இருக்கும். அங்கிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் செல்ல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி வரும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவாரா அப்படின்னா ஆமாம், சில விஷயங்களிலே மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும்.
பொருள் வரவுக்கான வாய்ப்புகளை குரு 2ஆம் இடத்திலிருந்து செய்வது மட்டுமல்லாமல் தன் பார்வையாலே 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சுக்கிர பகவானானது உங்கள் ராசிநாதர். இவர் 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் இடத்துல இருக்கிறாரு. சரியான விஷயங்களிலே நீங்கள் அழகாக எடுத்துரைப்பது அழகாக பண்ணிட்டீங்கன்னா லாபங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு யாரும் தடை செய்ய முடியாது. உங்களுக்கு சில பேருக்கு கௌரவ பதவிகள் வருவதற்கும் சில இடங்களிலே உங்களுக்கு முதன்மைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. முக்கியமாக திருவிழா காலங்களிலே கோவில்களிலே நீங்கள் கட்டளைக்காரர்களாக இருப்பதும் நிர்வாகத்தினராக இருப்பதனாலே உங்களுக்கான தன்மைகளிலே உங்களுக்கு கௌரவங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகிறது. 4ஆம் இடம் என்கிற மண் மனை வாகன யோகத்தை இடத்துல சிம்ம ராசிக்குள்ளார சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலே உங்கள் உறவுகளை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சில விஷயங்களிலே தேவையற்ற வார்த்தைகளால் உறவுக்கூடிய பிரிவுகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக அவரிடம் நடந்து கொள்வது நல்லது. 5ஆம் இடம் என்கிற கன்னிராசிக்குள்ளரே புதன் பகவான் ஆட்சி உச்சத்திலே அமர அவருடன் சூரியனும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மனதிலே இனம் புரியாத விஷயங்களிலே குழப்பங்கள் வருவதனாலே உங்களுடைய எண்ணங்களிலே மாற்றங்களை கொண்டு வந்து தரும். தேவையற்ற வார்த்தைகள் விடுவதனாலே அவமானப்படக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே எச்சரிக்கையாக இந்த காரியங்களை செய்வது நல்லது. முக்கியமாக யூக வணிகத்திலே லாபங்கள் வரும் என்று எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய பெட்டிங் எல்லாம் லாஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். விவசாயத்திலே சில நஷ்டங்களை எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். கற்பனை தொழில்களிலே சில விஷயத்தில் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறதுனாலே இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய உடன்படிக்கைகள் உங்களை விட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலும் கொஞ்சம் இந்த விஷயம்லாம் வந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்து விடுகிறது நல்லது. நாங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கடன் குறையுமா அப்படின்னா இந்த வாரத்திலே கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருப்பதனாலே அது சுபிட்சத்தை தருவதாக அமைகிறது. ராசியினுடைய 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு இப்போ இருக்கக்கூடியது அனைத்து விதமான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய தன்மைகள் இருப்பதனாலே உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. தெளிவான சிந்தனைகள் நல்ல விதத்திலே உங்களுக்கு பலன்களை தருவதனாலே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு இனிமையான வாரமாக இருக்கும் என்பதிலே சையமில்லை.
முக்கியமாக இந்த நவராத்திரி நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த லக்ஷ்மி பொம்மையை வாங்கி வைக்கிறது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். அப்படி போன்ற காளை மாடு, ஏர் உழவன் அப்படி போட்ட படங்கள் இல்லைன்னா பொம்மைகள் விற்றால் அதையும் இந்த கோலுப்படியில் நீங்கள் வைக்கிறது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.